வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். சிபிஎல்லின் சிந்தனை களத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று ஒரு பழமொழி உண்டு. இதற்கு ஏதுவான ஒரு நிகழ்ச்சி. மிக பிரபலமான இத்தாலிய ஓவியர், சிற்பக்கலைஞர் Leonardo da Vinci. இந்த டாவின்சி கோடு என்று எல்லாரும் படம்லாம் பார்த்துருப்பீங்க. அது சம்பந்தப்பட்ட நபர் தான் அவர். அவருடைய மிக புகழ்பெற்ற ஓவியம் எதுனா இயேசு கிறிஸ்துவனுடைய இறுதி விருந்து, கடைசி இரவு உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வரைந்த படம் தான் வந்து மிக புகழ்பெற்ற ஒரு ஓவியம். அந்த ஓவியம் அவர் வரைய பொறுப்பேற்றுக் கொண்டு ஒவ்வொருவராக ஒவ்வொரு கேரக்டரையும் உருவாக்குறார். ஜீசஸா இருக்கக்கூடிய ஒருத்தர், அதே மாதிரி அவருடைய பன்னெண்டு சீடர்கள், அந்த பன்னெண்டு சீடர்களையும் அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாடல் வச்சு வரைகிறார். ஜீசஸை வரைஞ்சிட்டாரு, பீட்டர், ஜான், ஜேக்கப் எல்லாரையும் வரைஞ்சிட்டாரு. அப்படி பன்னெண்டு தாமஸ் எல்லாரையுமே வரைகிறார் அவர். பன்னெண்டு சீடர்களையும் வரைகிறார். அதுல பன்னெண்டாவதா யாரை வரையணும்னா இயேசுவை காட்டி கொடுத்த யூதாஸ், யூதாஸை வரையணும். அந்த யூதாசுக்குடைய ஒரு முகபாவம் கொண்ட நபரை அவரால் கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறார். பதினோரு பேரை முடிச்சாச்சு, இயேசுவோடு சேர்த்து பன்னெண்டு பேரை முடிச்சாச்சு. பதிமூணாவதா யூதாஸை வரையணும். அதுக்கு ஒரு ஆளை தேடி தேடி பார்க்குறாரு, ரொம்ப நாள் கிடைக்கல. அப்புறம் ஒரு நாள் மாலை நேரத்தில் அப்படி பார்க்குறாரு, அங்கே கொஞ்சம் ஒரு கொடூரமான ஒரு மனுஷன் தெரியுறான். அவன்கிட்ட போய் நைஸாக பேச்சு கொடுத்து, நான் அந்த மாதிரி ஒரு படம் வரைகிறேன், எனக்கு ஒரு மாடலாக நீங்கள் வந்து உட்காரணும், நான் உட்கார்ந்ததுக்கப்புறம் நீங்கள் யாருன்னு சொல்கிறேன், வரைஞ்சதுக்கப்புறம் நான் யாருன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறார். அவரும் காசு கொடுக்குறாருன்னொன்னா வந்துட்டார் அந்த நபர். காசு கொடுத்துட்டு போய் உட்கார்ந்து வரைகிறாங்க. யூதாஸனுடைய முகத்தை வரைஞ்சிட்டார். ஏன்னா யூதாஸ்ன்றவர் வந்து இயேசு ஒரு கனிந்த முகத்து உருவம், யூதாஸ் வந்து அவரை காட்டி கொடுத்தன்றதுனால கொஞ்சம் கடினமான ஒரு முகபாவத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சிட்டாங்க. வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் இவர் அவருக்கு பேமெண்ட் கொடுக்குறாரு. அந்த ஆள் பேமெண்ட் வாங்கிட்டு டாவின்சி கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன யாருன்னு தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. தெரியலையேப்பா, எனக்கு கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்றாரு இவர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னதான் நீங்க இயேசுவா வரைஞ்சிங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இவருக்கு அதிர்ச்சியோட பார்க்கிறார். என்னதான் நீங்க உட்கார வச்சு இயேசுனுடைய உருவத்துக்கு ஏற்றார் போல இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வரைஞ்சிங்க, ஆனா இப்ப என்னையே நீங்க கடைசியில யூதாசுக்காகவும் வரைஞ்சிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க, இவர் ஆச்சரியத்தோடு அவரை பார்க்கிறார்.
இது ஒரு அந்த படம் சார்ந்த ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது, கூறப்படுகிற ஒரு கதை. இதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்வது என்னன்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். இன்றைக்கு ஒரு தோற்றம், நாளைக்கு ஒரு தோற்றம். இதுதான் நம்முடைய மனித வாழ்க்கையில நாம நடந்துகிட்டு இருக்கிற, வாழ்ந்துகிட்டு இருக்கிற முறை. இது வேண்டாம் அப்படின்னு சொல்றது தான் அந்த கதை. நாம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருப்போமே, நம்மை பார்ப்பவர்கள் எல்லாரும் இயேசுவை பார்க்குற மாதிரியோ அல்லது நல்ல விஷயங்களை பார்க்குற மாதிரியோ நம்முடைய முகபாவம் இருந்தால் என்ன? என்னுடைய வாழ்க்கையிலே நான் கூட ஒரு சின்ன மாற்றத்தை நான் இப்போது சந்திக்கிறேன். எல்லோரையும் ஏதோ ஒரு தவறு நடந்தால் கூட அந்த இடத்துல ஒரு புன்முறு புன்முறுவலை பூக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொண்டு நான் வாழ்ந்து வருகிறேன். அதே போல எல்லாருமே எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய தன்மையை மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்ய முன் வரும் பொழுது நாம் எப்பொழுதும் ஒரே முகத்தோடு, ஒரே முகபாவத்தோடு, மகிழ்ச்சிக்குரிய மனநிலையோடு வாழ பக்குவப்படுவோம். கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். இயேசுவா இருந்து இயேசுவை போல இருந்த முகத்தோற்றம் யூதாசை போல மாறும் பொழுது அது எவ்வளவு தேவையில்லாத ஒரு சூழ்நிலையை, மனநிலையை, கடினமான ஒரு நிலையை உருவாக்குகிறது என்று பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் பல நேரங்களில் நம்ம பேசும்போது சொல்றோம் இல்லையா, மூஞ்ச காட்டிட்டு போறான் பார், எவ்வளவு கடுமையா முகத்தை வச்சுக்கிட்டு இருக்கான் பார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த சூழ்நிலை இல்லாத அளவிற்கு நம்முடைய முகத்தை இன்முகமாக, ஆசை முகமாக மாற்றிக்கொண்டு வாழ, வைத்துக்கொண்டு வாழ முன் வருவோம். வாழ்க மகிழ்வுடன். நம்முடைய உணவு பழக்கத்திற்கு இன்று ஒரு அருமையான பொருள் சேப்பங்கிழங்கு. கிழங்கா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னு பாக்குறீங்களா? இன்றைக்கு சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்கு மிக அருமையான ஒரு உணவு. அதுல வந்து புரதம் குறைவாக இருக்கும், கலோரிகள் மிக அதிகமாக இருக்கும். அதனால நிறைய சாப்பிடலாம். சாப்பிட்டா வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனுடைய பலன்கள் மிக அருமையான பலன்கள் என்னன்னா, வயிற்று பூச்சிகளை, நம்முடைய வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை எல்லாம் வந்து அதை அழிச்சிடும் சேப்பங்கிழங்கு. நம்முடைய உடலை பாதிக்கக்கூடிய ஃபங்கஸ், பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள் இவற்றெல்லாம் எதிர்த்து போரிடும். நம்மெல்லாம் நிறைய காய்ச்சல் வரும்போது டாக்டர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பாக்டீரியா எஃபெக்ட் இருக்கு, வைரல் எஃபெக்ட் இருக்கு, அதை வந்து உங்க பிளட் சாம்பிள்ஸ் வச்சு செக் பண்ணுவாங்க, அதெல்லாம் எதிர்த்து போராடுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு உறுதுணையாக இந்த சேப்பங்கிழங்கு இருக்கும். அதனால இந்த சேப்பங்கிழங்கை வந்து நல்லா சாப்பிடுவோம். அதில் இன்னொரு பெரிய பெனிஃபிட் என்னன்னா, ரத்த சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்தும். சேப்பங்கிழங்கு ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். அதிக உயர் ரத்த அழுத்தம் இருக்கவங்களுக்கு, பிபி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அதையும் கட்டுப்படுத்தும்.
அதனால இந்த சேப்பங்கிழங்கை அதிகமாக சாப்பிட்டு நம்முடைய உடலை ஆரோக்கியமாக பேணுவோம். இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னா, நம்முடைய கண் பார்வை. நம்முடைய கண் பார்வை சேப்பங்கிழங்கு அதிகமாகும் பொழுது, சேப்பங்கிழங்கு அதிகமாக உட்கொள்ளும் பொழுது சிறப்பாக அமையும், சீராக அமையும். அதே போல் நம்முடைய கொலஸ்ட்ரால் பிரச்சனை, உடலில் அதிகமாக கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிளட் ரிப்போர்ட்லாம் சொல்லும். சேப்பங்கிழங்கு சாப்பிடுங்க, இந்த பிரச்சனை கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். வாழ்க மகிழ்வுடன்.